யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்க பதிவு கோவிலில் நாம் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை பற்றி. இந்த பதிவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். தயவு செஞ்சு உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ஒரு பதிவு தான், பெண்களுக்கான ஒரு பதிவுன்னு கூட சொல்லிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவிலுக்கு வர பெண்கள் தலைவிரி கோலமாக அந்த தலையை வந்து லூஸ் ஹேர்ஸ் அப்படின்றாங்கல்ல, அந்த லூஸ் ஹேரோடு வரக்கூடாது. ரீசன், உங்களுக்கு தெரியாம ஒரு முடி கோவிலில் விழுந்து அது காற்றின் மூலமாக வந்து சுவாமி மேலே பட்டால் அது நம்மளுக்கு தான் வந்து நல்லதுக்கு இல்லை, நம்மளுக்கு அது கெடுதல். முடிஞ்ச லெவலுக்கு உங்கள் நுனி முடியை முடிஞ்சுக்கிட்டு வாங்க. Point number 1. Point number 2, churidar போடுறவங்க துப்பட்டா இல்லாமல் வராதீர்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து எது வாங்கும்போதும் அந்த துணியே இந்த கையில் அந்த துணியை இப்படி வச்சுக்கிட்டு, அதாவது இப்படி அந்த துணியை வச்சுக்கிட்டு, சரிங்களா, அதுக்கு மேலே தான் உங்களோட வலது கையை வச்சு விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், இல்லை தீர்த்தம் வாங்குறதா இருக்கட்டும், எது வாங்குறதா இருந்தாலும் அப்படி வாங்குறது தான் நல்லது. அதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாத்தையும் க்ரிப்பாக பிடிச்சிப்பேன், என் லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து விட மாட்டேன், எல்லாத்தையும் க்ரிப்பாக பிடிச்சிப்பேன்ற ஒரு அர்த்தம் இருக்குது. தயவு செய்து யாரும் அது துப்பட்டா இல்லாமல் கோயிலுக்கு வராதிங்க. அந்த மாதிரி வந்து வெறுங்கையில் வாங்கிறது, இப்போ தீர்த்தமே நீங்கள் வெறுங்கையில் அப்படி வாங்கும்போது அந்த தீர்த்தம் கீழே சிந்தினா நம்ம பாவத்தை போக்கக்கூடியது தான் அந்த கோவிலில் தர அந்த தீர்த்தம். ஏன்னா லக்ஷ்மி தேவியோட அந்த அருள் அந்த மாதிரி இருக்குது. அதனால வந்து அந்த தீர்த்தத்தை நம்ம பருகும்போது நம்மளோட பாவங்கள் போக்கி நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கிற மாதிரி. அப்போ அதில் வந்து ஒரு சொட்டு தண்ணீர் வந்து கீழே சிந்தினாலும் அது நமக்கு நல்லதுக்கு இல்லை, நம் பாவங்கள் அவ்வளோ பெருசாக போகாது. ஆதலால் தயவு செய்து துப்பட்டாவில் சுடிதார் போடுறவங்க துப்பட்டா இல்லாமல் கோயிலுக்குள் வராதீர்கள். அதே போல் தலைவிரி கோலமாக வராதீர்கள். அந்த மாதிரி நீங்கள் வர்றது உங்களுக்கு தெரியாமல் உதிர முடி சுவாமி மேலே படும்போது அந்த பாவங்கள் நம்மளை வந்து சேரும். மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த காரியத்தை செய்யாதீங்க. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் வந்து அபிஷேகம் ஆராதனை இது நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி நம்ம பேச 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 நம்மளுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதில்ல. நம்மளை சுற்றி உட்காந்து சுவாமியை வழிபடுறவங்களுக்கும் அந்த விஷயத்தை வந்து நம்ம தடுக்கிற மாதிரி ஆகிடும். அது பாவ செயலில் போகும். கோவிலில் வந்தோமா, சுவாமியை தரிசனம் செஞ்சோமா, அந்த இடத்துல சுவாமியை ஆராதனை பண்ணோமா, நம்ம கஷ்டங்களை மனசார பிரார்த்தனை பண்ணோமான்னு இருக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துல ஊரு கதை, உறவு கதை பேசுறது அவ்வளோ நல்லதுக்கு இல்லை. அபிஷேகம் நடக்கும்போது சுவாமி வந்து வெளியிலேருந்து யார் யார் வந்து அவங்க கஷ்டங்களை வந்து பிரார்த்திக்கிறாங்களோ அந்த கஷ்டங்களை வந்து அவர் செவி கொடுத்து கேட்பார் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அபிஷேகம் ஆராதனை நடக்கும்போது ரிஷிகள், தேவர்கள், சித்தர்கள் வந்து அந்த திருத்தலத்தில் வந்து இருந்து அவங்க வந்து அந்த அபிஷேக ஆராதனையை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது, ஐதீகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த அபிஷேகம் ஆராதனையை பார்க்குற அந்த நேரத்தில் வந்து நம்ம ஊரு கதை உறவு கதை பேசின்னு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது நம்மளுக்கு நல்லதுக்கு இல்லை. ஆதலால் யாரும் தயவு செய்து அந்த தவறை இழைக்காதீர்கள். அபிஷேகம் நடக்கும்போது தயவு செஞ்சு அபிஷேகத்தை பாருங்கள். சைலண்ட்டாக உட்காந்து அபிஷேகத்தை பார்த்து உங்கள் பிரச்சனைகளை கடவுள்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அந்த தேவர் ரிஷிமார்களும் அதே போல் கடவுளும் வந்து அந்த இதை வந்து செவி சாய்த்து கேட்டு நம் பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து நம்மளுக்கு நல்வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை விட்டுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு கதை பேசுகிறது ரொம்ப தவறான ஒரு செய்கை. அந்த செய்கையை தயவு செய்து செய்யாதீர்கள். அது உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த 3 விஷயத்தை நீங்கள் மாற்றின்னு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.